இந்த உலகத்திலே நானும் நீங்களும் மௌத்தாகிவிட்டால் மௌத்துக்கு பின்னால் இந்த உலகத்திலே நாங்கள் செய்த அமல்கள் எங்களுக்கு வரலாம், தொழுத தொழுகை வரலாம், கொடுத்த ஜக்காத் சதக்கா வரலாம். ஆனால் மௌத்துக்கு பின்னால் தொழுகை கிடையாது, தொழ முடியாது. மௌத்துக்கு பின்னால் நோம்பு நோக்க முடியாது. மௌத்துக்கு பின்னால் வரக்கூடிய பெருமதியான ஒரு அமல் தான் சாலிஹான குழந்தை ஒன்றை விட்டு சென்றால் அந்த குழந்தைகள் செய்யக்கூடிய அமல். பல அமல்கள் இருக்கின்றன. அந்த அமல்களே மிகவும் பெருமதியான ஒரு அமல் தான் சாலிஹான குழந்தையை விட்டு சென்றால் அந்த குழந்தை நல்ல செயல்கள் செய்கின்ற போது, அந்த குழந்தை அல்லாஹ்விடத்திலே கையேந்துகின்ற போது அல்லாஹ் நிச்சயமாக பெற்றோராக இருக்கின்ற அந்த கபராளிகளுடைய கபரை அல்லாஹ் பிரகாசமாக்குவான். நாளைய கியாமத்துடைய நாளையிலே அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் பிள்ளைகளுடைய துஆக்கள் மூலமாக கூட்டிக் கொண்டே செல்வான். எனவே அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, குழந்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான், அது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஆனால் இந்த உலகத்திலே குழந்தையை பெற்றுக்கொண்டவர்கள் அதை பாக்கியமாக எண்ணாவிட்டாலும் குழந்தை இல்லாதவர்களுக்குத்தான் குழந்தைகளுடைய பெருமதி வழங்கும். அன்பானவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருக்கிறார். அன்பானவர்களே, பதினேழு வருடங்கள் திருமணம் முடிச்சு அவரோட வாழ்க்கையில் அவருக்கு ஒரு குழந்தை அல்லாஹ் கொடுத்தில்ல. அவர் கொள்ளாத சேனல் இல்ல, அவர் கொடுக்காத சதக்கா இல்ல, அவர் தொழாத தொழுகை இல்ல. அந்த பிள்ளையை பெற்றெடுப்பதற்காக அவர் பண்ணாத எல்லா முயற்சியும் செய்திருக்கிறார். ஆனால் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அவருக்கு கொடுக்கவில்லை. அவரோட கதைக்கின்ற போதெல்லாம் குழந்தைகளை பற்றி விசாரிப்பார். கண்ணியமா விசாரிக்கின்ற போது எங்களுடைய குழந்தைகளை பற்றி அவரிடத்திலே சொன்னால் அவர் கண்ணீர் வடித்து விடுவார். எதை சொல்கிறேன் என்றால், குழந்தை இருப்பது எங்களுக்கு கிடைத்திருப்பது என்பது அது எங்களுக்கு அதனுடைய பெருமதி வழங்காமல் இருக்கலாம். ஆனால் அதைத்தான் சொல்லுவார்கள், குழந்தை கிடைக்கின்ற வழியை விட குழந்தை இல்லாதவர்களுக்குள்ள வலி, வருத்தம், கவலை அதிகம் என்பார்கள். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, குழந்தை கிடைப்பது என்பதே மிகப்பெரிய வலி, மிகப்பெரிய வருத்தம். அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஷஹீதுடைய அந்தஸ்துக்கு ஒவ்வொரு தாய்மார்களும் போய் வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் தான் பிரசவத்துடைய சந்தர்ப்பம். இந்த ஹாலிஹா மாதத் ஷஹீதுன் இந்தல்லாஹ். தாய் பிரசவிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த தாய் மௌத்தாகிவிட்டால் அந்த தாய் அல்லாஹ்விடத்தில் ஷஹீத் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படியான ஒரு சிரமத்தை தான் ஒரு தாய் மேற்கொண்டு ஒரு குழந்தை இந்த உலகத்துக்கு பிறக்கச் செய்கிறாள். அன்பான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சிரமத்தை விட பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு சிரமம் இருக்குது, கஷ்டம் இருக்குது, கவலை இருக்குது, அது அதிகம். அந்த கவலைக்கு நாட்கள் கிடையாது, வருடங்கள் கிடையாது. ஆயுள் முழுக்க குழந்தை இல்லாதவர்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டே இருக்கிறார் இரவு பகலாக. நல்ல நல்ல சந்தர்ப்பங்கள் வருகின்றது, பெருநாட்கள் வரும்போது, வெள்ளிக்கிழமை நாள் வரும்போது, வீட்டிலே ஒரு பங்கன் வருகின்ற போதெல்லாம் அவர்கள் கண்ணீர் வடிப்பார்கள். அன்பானவர்களே, அதனால் குழந்தைகள் எல்லாம் எங்களுக்கு தந்திருக்கிறான். அவர்களுடைய பெருமதியை நாங்கள்